எல்லாம் பொறுமையா பொறுமையா ப்ரோ, எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, இந்தாங்க, எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
என்ன ப்ரோ இப்படி கத்திட்டு இருக்காங்க?
ப்ரோ அதான் இந்த வருஷம் பொங்கலுக்கு நம்ம கிட்ட பிரீசா நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் டிவி வாங்குறாங்க எல்லாத்துக்குமே உள்ள TV UNIT ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம்.
TV UNIT ஃப்ரீயா?
ஆமா ஃப்ரீ. அதனால நம்ம கடையில இவ்வளவு கூட்டம்.
எப்ப எப்ப கத்தாதீங்க. என்ன ப்ரோ இப்படி அலமோதிட்டு இருக்காங்க?
அதாவது ப்ரோ இந்த வருஷம் நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் டிவி பொங்கல் வாங்குற, அதாவது நம்ம தமிழ்நாடு மக்கள்ல, கேரளா மக்கள்ல, கர்நாடகா மக்கள்ல, ஆந்திரா மக்கள்ல, எந்த ஊர்ல ஃபோன் பண்ணுங்க, இந்த TV UNIT நான் உங்களுக்கு நான் ஃப்ரீ கிஃப்டா பண்ணி தரேன்.
அதான் நாற்பத்தி மூணு இன்ச் டிவி வாங்குற எல்லாத்துக்குமே
நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் டிவி வாங்குற எல்லாத்துக்கும். ஏன்னா நம்ம வீட்டை பொறுத்தளவுக்கு பதினேழு இன்ச்சு, இருபத்தி நாலு இன்ச்சு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சின்ன டிவி பார்க்கவே கூடாது. நம்ம மக்கள் ப்ரீசால் டிவி எடுக்கிறாங்களா, நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் பெரிய டிவி எடுத்து கிராண்டா இன்டீரியர் பண்ணாலும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அதெல்லாம் விட்டு தள்ளு, ப்ரீசால ஃப்ரீயா கொடுக்குறோம், உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணு, அந்த மாதிரி தான் இருக்கணும் கண்டிப்பா.
கண்டிப்பாக இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டிவியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன இதுங்கிறது கம்ப்ளீட்டாக பார்த்தா ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன டிவி என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
ப்ரோ அதாவது ப்ரீசா டிவி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சொல்கிறோம், நாங்கள் நிறைய டைம் சொன்னது தான். அதாவது ஒரு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் இல்லை, நான் ஒரு கேபிள் டிவி தான் வச்சிருக்கேன் அப்படின்னா, இந்த நீங்கள் கிட்ட முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி, இருபத்தி நாலு இந்த டைம் ப்ரீசால இறக்குறேங்க, இருபத்தி நாலு இன்ச் டிவி வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி நான் பண்ணித்தரேன்.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கா?
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நீங்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ஃப்ரேம்லெஸ் மாடலு, உங்களுக்கு கேபிள் எடுக்கும், ஹெச்டிஎம்ஐ எடுக்கும், ஏவி எடுக்கும், ஆக்ஸ் எடுக்கும், போர்ட் எடுக்கும், எது எடுக்கலாம் ஃபோன் பண்ணுங்க, புது டிவியை நான் மாற்றி கொடுத்துறேன். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு inch Android T V, YouTube, Netflix, Samsung, Hotstar எல்லாமே எடுத்துக்கலாம். இது பொறுத்தளவுக்கு ஃப்ரேம் மாடல் வரும். பட் ரேம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெல் ரேம் வரும், ஃபோர் ஜிபி ஸ்டோரேஜ். அதாவது பழைய மாடல், புதுசாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆண்ட்ராய்ட் போகிறவங்க குவாலிட்டி கேப்பிங்க இருக்கும்.
Bro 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 என்ன ப்ரோ பண்ணுறீங்க? ஏதோ
ரேட்டு சொல்லுங்க பார்க்கலாம், ரேட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
வாத்தியத்தை வாசிக்கிற மாதிரி வாசிச்சுட்டு இருக்கீங்க. எவ்வளோ ப்ரோ? என்ன ப்ரோ எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ரூபாயா?
என்ன ப்ரோ, அதாவது நம்ம ப்ரீசால் இத்தனை வருஷம் வீடியோ போட்டிருக்கிறது உங்களுக்கே தெரியும், ரெகுலராக போட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
என்ன எவ்வளோ ரேட்டு சொல்கிறேன் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன ப்ரோ எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயா?
பொங்கல் ஆஃபர் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் நார்மல் டிவி. எங்க பாட்டிக்கு வாங்கி தரேன், எங்க தாத்தாக்கு வாங்கி தரேன், எங்க அம்மாவுக்கு வாங்கி தரேன், எங்க அப்பா யாருக்கு வேணா எங்களுக்கு ப்ரீஸா நம்பி வாங்கி தரலாங்க. வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த டிவி கொடுத்துறேன். இல்லைங்க எனக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ்ல ஆண்ட்ராய்ட் டிவி வரும், நான் யூடியூப் யூஸ் பண்ணுவேன், Netflix, Amazon, Hotstar, O T T platform எல்லாமே யூஸ் பண்ணுவேங்க. அதாவது டிவி எடுத்தேன்னா என் வீட்டில் மூணு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் ஓடணும். நான் கொடுக்குற நீ கொடுக்குற மூணு வருஷம் வாரண்டி கொடுக்க ஏழு வருஷம் எப்படி நம்புறதுன்னா, எங்களோட ப்ரீசா கம்பெனிங்கிறது இப்போ கிடையாது அப்போ கிடையாது, பத்து வருஷமா ஓடிட்டு இருக்கு. நீ யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பத்து வருஷம் வாரண்டியோட எவனும் கொடுக்க மாட்டான். ஆனா நான் மூணு வருஷம் பத்து வருஷமா உங்களுக்கு நான் கிளைம் பண்ணி கொடுக்குறேங்க. இப்போ நான் சொல்றேன், என்ன பிரச்சனையாலும் பத்து வருஷம் கிளைம் பண்ணி தரேன். வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா.
இந்த டிவி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, அதாவது frameless model, O E D frameless model கொடுத்துருவோம்.
சூப்பர் ப்ரோ.
இங்க பாருங்க, இதோட சைஸுங்க பார்த்தீங்களா எவ்வளவுதான். இந்த ரிமோட் கூட பெருசு தெரியுதுங்களா?
பாருங்க ரிமோட்டு
என்னோட சுண்டு வரல பாருங்க, தெரியுதுங்களா?
உண்மையாவேங்க அந்த மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக
வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கொடுக்குறேங்க. இல்லைங்க முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ்ல. அதாவதுங்க நிறைய பேர் போன டைம் வீடியோ நான் போட்ட வீடியோலேயே ஃபோன் பண்ணி நம்ம நீங்கள் ரெஃபர் பண்ணுங்க எந்த எடுக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு பையனை நினச்சி எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷங்க. நான் முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ்ல ரெஃபர் பண்ண நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க, டிவி எடுத்துக்கலாம். வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிளாரிட்டி இந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்க.
சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது பிரைட்னஸில் இருக்குங்க.
அதான் இங்கே பாருங்க, அந்த மீன் ஆகட்டும் அந்த தண்ணி ஆகட்டும் எல்லாமே அப்படி தனித்தனியாக உங்களுக்கு அக்கிட்டு அந்த சூரியனோட வெயில் ஆகட்டும் எல்லாமே தனித்தனியாக இருக்குது.
இப்போ பாருங்க,
இதை பொறுத்தளவுக்கு வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
இந்த டிவியில் என்ன உங்களுக்கு என்ன ப்ளஸ்னா த்ரீ டி எடுக்கும்.
த்ரீ டி எடுக்குமா?
த்ரீ டி எடுக்கும்.
இந்த டிவியில் த்ரீ டி எடுக்குமா?
ஆமாங்க. அதாவது நான் சொல்கிறது வந்து தம்பி இத்தனை டிவி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற டிவியில் கண்டிப்பாக த்ரீ டி எடுக்கும். நான் நேரில் கொண்டு வந்து உங்களுக்கு இந்த டிவி போட்டு காமிக்கிறேன். த்ரீ டி எடுக்கலன்னு வச்சுக்கோங்க. நான் எல்லா சேனலும் சொல்கிறதா இல்லைங்க, நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறதா. த்ரீ டி த்ரீ டி மட்டும் எடுக்கல, டிவி நான் ஃப்ரீ கிஃப்டாக கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
த்ரீ டி எடுக்கும்.
ஆமாம், கன்ஃபார்ம்.
அதனால இவ்வளோ சேலஞ்சிங்காக சொல்கிறீங்க, கரெக்டுங்களா?
அதாவது உங்களுக்கு பேனல் பார்த்தவளுக்கு பேனல் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மாறும். நீங்கள் மார்க்கெட்டில் ஏழாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க, எட்டாயிரம் கொடுக்குறாங்கன்னா அந்த டிவிலாம் ஓடும். பட் என்னன்னா உங்களுக்கு வாரண்டின்னு ஒருத்தர் கிளைம் பண்ணும்போது அந்த கடைக்காரங்க இருக்காங்களா இல்லை இல்லையா என்னங்கிறது உங்களுக்கு இந்த இப்போ டிவி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் எத்தனை பேர் மார்க்கெட் இருக்காங்க உங்களுக்கு தெரியுமில்ல. எவனாச்சும் மார்க்கெட்டில் நிலச்சி நிற்கிறானா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர்.
யாருமே இருக்க மாட்டாங்க. வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த டிவி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம ப்ரீஸாவோட ஆஃபர் டிவி. நான் அதாவதுங்க நான் பல டைம் சொல்லியிருப்பேங்க, ப்ரீஸா நாற்பத்தி மூணு இன்ச் எடுக்கிறவங்க என்னை கேட்க வேணா கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். ஏன்னா வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த டிவி கொடுக்குறோம்.
இன்னும் இவ்வளோ பெரிய டிவிங்களா?
இவ்வளோ ஒரு டிவி இங்கே இருங்க, குவாலிட்டி பாருங்க.
Bro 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 bro
இந்த டிவி பொறுத்தளவுக்கு வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு.
பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய். இல்லைங்க எனக்கு நாற்பத்தி மூணு இன்ச்ல கிளாரிட்டி வரும், பிளாக் டைமண்ட் டூ பாயிண்ட் வரும். அதாவது நான் வீட்டில் சின்ன டிவி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெரிய டிவிக்கே போறேன். அப்போ ப்ரீஸால் எடுக்கணும்னா நான் கண்ணை மூடி ரெஃபர் பண்ற ஒரே டிவி இந்த பதினாயிரம் ஃபுல் ஹெச்டி. இங்கே கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்க.
உண்மையாவே இங்கே பாருங்க.
பாருங்க கிளாரிட்டி, அதாவது அந்த பிளாக் ஆகட்டும் ப்ளூ ஆகட்டும் எல்லாமே அதான் அதாங்க பாருங்க எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக தெரியுதுன்னு மட்டும் பாருங்க.
இல்லை இல்லை, இப்போதான் விஷயமே வருது. இங்கே பாருங்க. ஓ, தண்ணியில் விழுவுறது எப்படி தெரியுது பாருங்க.
அந்த தண்ணியோட இதாகட்டும், அதாவது அந்த கிரேப்ஸ் உள்ள ஒழுகும்போது தண்ணி தெளிக்கிற ஒவ்வொரு சொட்டு பாருங்க இந்த மாதிரி தெரியுது. வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி பாருங்க. இந்த டிவியில் ஒரிஜினல் த்ரீ டி எடுக்கும், ஒரிஜினல் த்ரீ டி எடுக்கும்.
ஒரிஜினல் த்ரீ டி எடுக்கும்.
நாற்பத்தி மூணு இன்ச்சில் ஒரிஜினல். இந்த டிவி பொறுத்தளவுக்கு நான் சொன்ன மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் இன்னொன்று கேட்பீங்க, சரிங்க நீங்கள் எல்லா எல்லா சேனலையும் கொடுக்குறீங்க, இது ரேட் கொடுக்குறீங்க, நம்ம டிராவலிங் பீஸ்க்காக இன்னும் ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
இன்னும் ஐநூறுரூவா இந்த பொங்கலுக்காக இன்னும் ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறேன். பதினாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இந்த டிவி.
ஏங்க அப்போ நம்ம சேனல் பேரை சொல்லிட்டு வாங்க, இன்னொரு ஐநூறுரூவா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு.
அதாவது கால் பண்றவங்க இப்போ சொல்றேன், எனக்கு டிராவலிங் பீஸ்ட் கால் சேனல் பார்த்து நான் கால் பண்ணா பதினாறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த டிவி.
இங்கே பாருங்க எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது பாருங்க.
கிளாரிட்டி மட்டும் பாருங்க, மூணு வருஷம் வாரண்டியோட.
உண்மையாகவே வேற லெவல்.
ப்ரோ இதை பொறுத்தளவுக்கு சொல்லிடுறேன், ஸ்லிம்னஸ் பார்த்துங்க, அவ்வளோதான்.
ஒரு சுண்டு விரல் தான். இங்கே பாருங்க, ஒரு சுண்டு விரல் சைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவியோட சைஸே இருக்குது.
அதான் என் சுண்டு எங்க பாருங்க. உங்க வீட்டில் மாட்டி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வர சொந்தக்காரங்க ஒரு கண்ணாடி மாட்டிருக்கீங்களா இல்லை டிவி மாட்டிருக்கீங்களான்னு அவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
அந்த அளவுக்கு தான் இதோட குவாலிட்டி இருக்கும், கிளியரன்ஸ் இருக்கும், கிளாரிட்டி இருக்கும். இது நீங்கள் கேபிள் ஆகட்டும் எதில் போட்டிங்கன்னா அக்யூரேட்டாக இதோட கிளாரிட்டி அங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. பதினாலாயிரம் கொடுக்குற டிவி எல்லா சேனல்லையும் நான் இங்கே பாருங்க என்னோட ஐநூறுரூவா என்னோட ப்ராஃபிட்ல கம்மி பண்ணி டிராவலிங் பீஸ் சேனலுக்காக ஒரு பதினாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
சூப்பர் ப்ரோ. அடுத்து ப்ரோ
அடுத்து நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டுங்க, நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் வாங்குறவங்க, நான் இந்த பொங்கல் ஆஃபர் ஒரு இன்னொரு ஒரே ஒரு டிவி சொல்லிடுறேன் பாருங்க. நாற்பத்தி மூணு இன்ச் வாங்குறவங்க இல்லைங்க நாற்பத்தி மூணு இன்ச் வாங்க முடியாது, நாற்பது இன்ச் வாங்க முடியாது அப்படின்னா இந்த பொங்கல் ஆஃபரா வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த டிவி.
எது நாற்பது இன்ச் டிவி?
நாற்பது இன்ச்சு வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு.
ஓ ஓ சூப்பருங்க,
இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டி கிளீன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். பட் என்னன்னா நீங்க நேரில் வந்து தாராளமாக இந்த டிவி எடுத்துட்டு போகலாம். நான் டிராவலிங் பேஸில் பார்த்தேன் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நாற்பது இன்ச்சு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சட்டை பிடிச்சி நீங்க கேட்கலாம், இந்த டிவி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சூப்பர் ப்ரோ.
நாற்பத்தி நாற்பது இன்ச்சு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு. இல்லைங்க எனக்கு நாற்பத்தி மூணு இன்ச்லேயே ஃபோர் கே அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எடுத்துக்கணும்.
ஓ இதுவா?
ஆமாம்,
இங்கே பாருங்க உண்மையாகவே, அதாவது இது ஒரு பிக்சருக்குள்ளே இருக்கிற ஒரு பிக்சரு எப்படி இருக்கு பாருங்க கிளாரிட்டியா.
இங்கே இருங்க, இங்கே
என்னங்க ஏதோ சுண்டி விளையாடுறீங்க?
சுண்டியில் ப்ரோ, இங்கே நான் ப்ரோ நான் யூஸ் பண்ணுற எல்லாமே இங்க இருங்க.
போதுங்க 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 போதுங்க.
ஐபிஎஸ் பேனல் சும்மா நல்லா நிறைய பேர் ஜெல்லி பேனல், பிஓ பேனல் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஐபிஎஸ் பேனல் தான். ஏன்னா நான் வந்துட்டு டேரெக்டாக சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி அந்த அது இப்போ போர்டு ஓடுமா ஓடாத என்னன்னு தெரியாமல் ஐயாயிரம் ரூபாய்க்கு இம்போர்ட் பண்ணி பத்தாயிரம் ரூபாய்க்கு என்னாலே கொடுக்க முடியும். ஆனால் நான் அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி கேவலமான பிஸ்னஸும் நான் பண்ண மாட்டேன். நான் கொடுக்குற டிவி ஒர்த்தாக இருக்கணும், ஒர்த்தான மக்களாக பார்க்கணும்.
அதுதான்
ஏன்னா நான் பதினஞ்சாயிரம் கொடுத்துன்னு வச்சுங்க, அந்த பதினஞ்சாயிரம் டிவி வெறும் பத்து நாள் மட்டும் போனால் பத்தாது, என் பேர் சொல்லி ரெண்டு மூணு வருஷம் ஓடணும்.
ஆமாம் ஓடணும்.
கண்டிப்பாக அந்த மாதிரி தான் பார்ப்பேன். இந்த டிவி ஃபோர்க்கு எடுத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுரூவா.
பத்தொம்போதாயிரத்தி எட்நூறுரூவா.
எட்நூறுவாய்க்கே எல்லா options, YouTube, Netflix, Samsung, Hotstar எல்லாமே ஓட்டிக்கலாம். இதில் இதில் உங்களுக்கு இன்னொன்று என்ன பிரச்சனை, இன்னொன்று என்னென்ன இங்கே பாருங்க, Travelling Beast YouTube channel
ஆஹா,
அங்கே பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. நம்ம சேனல் இங்கே இருங்க.
வந்தாச்சு.
அது ரிமோட்டை கூட வந்துங்க க்ரூஸராக கண்ட்ரோல் இது பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே உள்ளே போனீங்கன்னு வச்சுங்க, அதாவது நீங்கள் நம்ம சேனல் கிடையாதுங்க, நீங்கள் வே வேறு என்ன சொன்னீங்கன்னா நீங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாக உங்கள் சேனல் தான்.
ஓகே,
பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் இது வந்து டைப் பண்ணல, ஏமாற்றணும், கட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நான் டேரெக்டாக உங்களுக்கு லைவாக பார்த்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது மாதிரி நீங்கள் என் குழந்தை ரிமோட் உடச்சு அப்படின்னு பயந்தா தாராளமாக ரிமோட் தூக்கி வாரம் வச்சுட்டு ஒன்றும் இல்லை, வெறும் நீங்கள் ஃபோன்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இது வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி தராங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுங்க, எனக்கு வெறும் மூணு நாள் மட்டும் டைம் கொடுங்க டெலிவரி பண்ணுறதுக்கு. ஏன்னா நீங்கள் நிறையா பக்கம் வந்து நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் என்னன்னா டெலிவரி பண்ண லேட் பண்ணுறாங்க, ஃப்ராடு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த ஃபோர் கே டிவி எடுக்கிறவங்களுக்கு நம்மளோட ப்ரீஸ் ஆஃபர் அப்படியே திருப்பி காட்டிடுங்க தலை, அப்படியே காமிச்சிருங்க, அப்படியே காமிச்சிருங்க ப்ரோ.
பாருங்க,
இது பொறுத்தளவுக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா ப்ரோ நினைப்பாங்க, கொடுக்குறீங்க குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும் சும்மா சொல்லுங்க அப்படின்னு. தலை இங்கே பார்த்துக்குங்க, வாங்க அப்படியே வாங்க,
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
அப்படியே இங்க தம்பி டே மூர்த்திங்க வா, இங்கே உட்காருவா, இங்கே இருங்க தலை.
ஓ
சும்மா கொடுக்குறது அப்படி இப்படின்லாம் இல்லை, உட்காருங்க,
ஏங்க சும்மா நீங்கள் ரெண்டு பேரும் உட்காடுறீங்க, நான் உட்காந்து தாங்கம்மா.
தாராளமா.
தம்பி எந்திரிப்போ.
தள்ளி உட்காருங்க, உட்காருங்க, மூணு பேர் தாராளமாக உட்காரலாம்.
அதெல்லாம் தாராளமா. நீங்க உட்காரு உட்காரு, மூணு பேர் உட்காரலாம். ஏன் மூணு பேர் உட்காரலாங்க.
பாரு இது என்ன
அதாவதுங்க கொடுக்கறது வந்து குவாலிட்டி கம்மியாக அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டோம்.
போஸ்ட் பண்ணுங்க.
கொடுக்குறேன்னா கன்ஃபார்ம் ஒர்த்தாக தான் கொடுப்பேன். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது இந்த டிவி யூனிட்.
சீரியஸா சீரியஸா இதில் வந்து நம்ம வந்து பாருங்க, சேர் மாதிரி நாலு பேர்ல உட்கார போகிற கிடையாது, டிவி தான். அதுவும் இந்த இடத்துல வால் மவுண்ட் தான் பண்ண போறீங்க.
ஏன்னா இல்லைங்க நிறைய பேர் பயப்படுவாங்க டீ. அதாவதுங்க பின்னாடி கொடுக்குற திக்னஸே பாருங்க எந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். இது நீங்கள் சும்மா ரூம் சன் பக்கம் தூக்கி அதை தூக்கி மட்டும் பாருங்க எந்த அளவுக்கு வெயிட்டாக.
இங்க பாருங்க, ஒரு திக்னஸ் பாருங்க
நீ ஒரு ஆளாக தூக்கிடுங்க இந்த டிவி யூனிட் நான் உங்களுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக நான் கொடுத்துட்றேன்.
ப்ரோ, என்ன ப்ரோ வெயிட்டா இருக்கு?
அந்த அளவுக்கு வெயிட்டாக கொடுத்துருக்கேன். இந்த நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் ஃபோர் கே சப்போர்ட் வாங்குற எல்லாத்துக்கும் இந்த டிவி யூனிட் நான் ஃப்ரீயாக கொடுத்துறேன், ஃப்ரீயாக கொடுத்துறேன்.
ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
இந்த பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவா இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவா டிவி வாங்குற மாடல்ஸ் வாங்குற எல்லாத்துக்கும் இந்த டிவி யூனிட் ஃப்ரீயாக கொடுத்துறேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் வேணாம், எனக்கு ஐம்பது இன்ச்சஸ் தான் வேணும். ஐம்பது இன்ச்சுனா இப்போ எனக்கு ஃப்ரீ ஆஃபர் எதுவும் இல்லைன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்க, அப்படியே இங்கே வாங்க, அப்படியே வாங்க. இது வந்து ஐம்பது இன்ச்சஸ் அப்படியே பாருங்க, டிவி குவாலிட்டி மட்டும் இந்த அளவுக்கு பாருக்குன்னு பாருங்க, அப்படியே பாருங்க.
என்ன ப்ரோ இது?
ஐம்பது இன்ச்சஸ் நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, இல்லை ப்ரோ நாற்பது மூணு இன்ச்சஸ் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் ஆஃபர், ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு வாங்குறவங்களுக்கு ஆஃபர்னு கேட்டிங்கன்னு வச்சுங்க. இந்த டிவியை பொறுத்தளவுக்கு நான் சொல்லிடுறேங்க, உங்களுக்கு ஐம்பது இன்ச்சஸ் ஒரிஜினல் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது மெகா பிக்சல் எடுத்து குவாலிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணு. இந்த ஐம்பது இன்ச்சஸ் வாங்குறவங்களுக்கு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபாய் பே பண்ணுங்க. அப்படி திருப்பி காட்டுங்க, இந்த TV UNIT எந்த மாதிரி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த TV யூனிட்டை பொறுத்த அளவுக்கு இங்க பாருங்க, இந்த லைட் செட்டப்பு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணுங்க. இந்த டிவியோட காஸ்ட் கிளாரன் கிளியரிட்டி எந்த அளவுக்குன்னு பாருங்க, வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஐம்பது இன்ச்சில் சவுண்ட் பார் மாடல் கொடுத்து, இல்லைங்க எனக்கு TV UNIT வேணாம், அம்ப நாற்பத்தி மூணு இன்ச் வரைக்கும் TV UNIT கொடுத்துருங்க, எனக்கு ஏதாவது ஃப்ரீ கிஃப்ட் கொடுங்கன்னா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் பே பண்ணுங்க. இது அப்படியே ஃபுல் கிஃப்ட் எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்க டிவியோட குவாலிட்டி. இந்த அதாவது இந்த டிவியோட இங்கே பாருங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் நான் சொல்ற மாதிரி தான். நீங்கள் எத்தனை பேர் ஏறி வந்தீங்கன்னாலும் வெயிட் தாங்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி பார்த்துங்க, கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துங்க. ஐபிஎஸ் பேனலில் கொடுத்து YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குங்க. இதில் ஒரு ஆப்ஷன்ஸ் நான் ஒன்று ஒன்று சொல்லிடுறேங்க. நீங்கள் போய் பக்கத்தில் இருக்கிற சோனி ஷோரூம் போங்க, சாம்சங் ஷோரூம் போங்க, எந்த ஷோரூம் வேணால் போங்க, அதில் இருக்கிற ஒரு ஸ்பெக் இது இல்லைன்னு சொல்லிட்டா நான் உங்கள் வீட்டுக்கு வரும்போது இந்த டிவி உங்களுக்கு நான் ஃப்ரீ கிஃப்டாகவே நான் கொடுத்துருவேன். இது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துறேன். அப்படியே இந்த பக்கம் வாங்க, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு எந்த மாதிரி இருக்குன்னு மட்டும் பாருங்க ப்ரோ. ஒரு நிமிஷம். ஆ ஓகே,
ப்ரோ தள்ளி வைங்க ப்ரோ.
எதா
பாக்ஸ்.
சரி அது வேணும் ரெடி விட்றோம்.
பேசுங்க பேசுங்க, அப்படியே பேசுங்க.
ஓகேவா ப்ரோ? இது வந்து பார்த்தீங்கன்னா ரியல் ஐம்பத்தஞ்சு இன்ச் ஃபோர் கே. அதாவது நீங்கள் மார்க்கெட்டில் ஐம்பத்தஞ்சு இன்ச்சு போகும்போது எனக்கே தெரியும் ப்ரோ, நான் நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் அதில் இதுலையும் போட்டிருக்கேன். என்னன்னா முப்பத்தி மூணாயிரூவாய்க்கு தரேன், முப்பத்தி நாலாயிரூவாய்க்கு தரேன், முப்பத்தி ரெண்டாயிரூவாய்க்கு தரேன். அதாவதுங்க குவாலிட்டின்னு நினச்சிங்கன்னா சத்தியமாக இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா நம்மளோட டிவி பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டி குவாலிட்டி அண்ட் கிளியரன்ஸாக இருக்குது. இந்த கிளியரன்ஸ் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நான் போட்டு காமிக்கும் போது இந்த கிளியரன்ஸ் இல்லை, இந்த டிவி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வீடியோவில் இல்லை, சும்மா எங்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டிவி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஒன்று இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன் அப்படிங்க வாங்க. இந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஒரிஜினல் எல்ஜி எல்ஜின்னு சொல்கிறேன். எப்படி ப்ரூஃப் பண்ணுறேன் இங்கே பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் எல்ஜி எல்ஜியோட ரிமோட், அதாவது எல்ஜியோட வெப் வாய்ஸ் நீங்கள் இப்போ யூடியூப்பில் நீங்கள் போய் ஃப்ளிப்கார்ட் அமேசானில் சர்ச் பண்ணிங்கனாலும் ஐம்பத்தஞ்சு இன்ச்சு அறுபத்தி மூணாயிரம் அறுபத்தி நாலாயிரம் கம்மியாக எங்கேயுமே நீங்கள் எடுக்கவே முடியாது. ஏன்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வெப் வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எல்ஜியோட இதிலே கொடுத்துட்டு இருக்காங்க. நான் யூஸ் பண்ணுறது அதே தானே, எல்ஜியோட போர்டு யூஸ் பண்ணுறேன், எல்ஜியோட சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறேன், எல்ஜியோட ரிமோட் யூஸ் பண்ணுறேன், எல்ஜியோட டிஸ்பிளே யூஸ் பண்ணுறேன், உங்களுக்கு எல்லாமே எல்ஜி தான். பட் என்னன்னா வாரண்டின்னு கிளைம் பண்ணும்போது ப்ரீஸாவோட என்னோட நேம்ல கொடுத்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். இந்த டிவி பொறுத்தளவுக்கு வெறும் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த டிவி ஐம்பத்தஞ்சு இன்ச் எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு ஐம்பத்தஞ்சு இன்ச்சிலே முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வேணாங்க, கம்மி ரேட்டுக்கு வேணும்னு சொன்னால் அப்படியே இந்த பக்கம் வாங்க. இதை பாருங்க, இது ஃபோர் கே ஸ்மார்ட் டிவி.
கம்மி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கிளாரிட்டி இல்லைன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அந்த மாதிரி விஷயம் நம்மகிட்ட கிடையவே கிடையாதுங்க. இது வந்து எடுத்துட்டிங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, அப்படியே இங்கே வாங்க. என்ன கம்மியாக கொடுக்குற குவாலிட்டி இங்கே four K YouTube, Android, WiFi, இங்கே வருங்க U S B H D input, energy saving. அது போக உங்களுக்கு டால்பி அட்மோஸ். நீங்கள் நைட்டு ஒரு ஃபேமிலியாக தூங்கிட்டு இருக்கும்போது, இல்லைங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டாங்க, நான் மட்டும்தான் படம் கேட்கணும்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டவுட்டே வேணாங்க. இதில் ப்ளூடூத் இருக்குது, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹெட்ஃபோன் ஆகட்டும் எது வேணால் நீங்கள் போட்டு தாராளமாக ஏர்பட்ஸ் ஆகட்டும் நீங்கள் போட்டு கனெக்ட் பண்ணி நீங்கள் மட்டும் தனியாக அந்த ஃபீல் சவுண்ட் பண்ணி ஃபீல் பண்ணலாம். அந்த அளவுக்கு இருக்குங்க. இது வெறும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபாய். இந்த ஐம்பத்தஞ்சு அதுக்கு பின்னாடி ஒரே நிமிஷம் அப்படிங்க வாங்களேன், அப்படியே இங்கே பாருங்க. மெட்டல் பாடி நான் கொடுக்குறது வந்து உங்களுக்கு சும்மா பிளாஸ்டிக் பாடி கொடுத்து நீங்கள் இன்னொன்று கேட்பீங்க, இந்த மெட்டல் பாடி கொடுக்குறதுனால என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, மெட்டல் பாடி யூஸ் பண்ணுறதுனால என்ன யூஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் லைட்டோட ஹீட் ஆகட்டும் அதெல்லாம் வந்து வந்து அப்படியே வெளியே உங்களுக்கு போயிடும். அதனால வாரண்டிங்கிறது உங்களுக்கு சுத்தமாக வரவே வராது. அதுக்காக தான் மெட்டல் பாடி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கு. இல்லைங்க எனக்கு இதெல்லாம் விட ஹை லக்ஸுரி மாடல் வேணும் அப்படின்னா அப்படியே தாராளமாக அந்த பக்கம் வந்துருக்கு. அறுபத்தஞ்சு இன்ச்சு அறுபத்தஞ்சு இன்ச்சு குவாலிட்டி மட்டும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இதில் நீங்கள் பொறுத்தளவுக்கு இங்கே இருங்க, எவ்வளோ பெரிய டிவின்னு மட்டும் பாருங்க. இவ்வளோ பெரிய டிவி அறுபத்தஞ்சு இன்ச்சு. அதாவதுங்க நீங்கள் வந்துட்டு வீட்டில் நான் இப்போ தான் ஒரு இப்போ புது வீடு கட்டிட்டேன், தேட்ரு ஒரு mini theatre mini theatre setup தாங்க இது. நான் இப்போ சொல்கிறேங்க, நாற்பத்தி மூணு இன்ச்சு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சுக்கு ஆஃபர் இல்லைன்னு கேட்டால் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ணுங்க. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இது இருக்குன்னு மட்டும் பாருங்க. அப்படியே அந்த லாஸ்ட்லேருந்து அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே காமிச்சிருங்க. இங்கே பாருங்க லைட் செட்டப்போட அப்படியே அந்த பக்கம் காட்டு. இங்கே பாருங்க லைட் செட்டப்போட லைட் செட்டப்போட வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ணுங்க. இந்த டிவி பொறுத்தளவுக்கு அப்படியே ஒரிஜினல் கூகுள் டிவிங்க. அதாவது இன்னைக்கு கூகுள் டிவி மார்க்கெட்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு இன்ச்சு தொண்ணூத்தொம்பதாயிரம் ஒரு லட்சத்தாயிரம் கம்மியாக நீங்கள் எங்கேயுமே எடுக்க முடியாது. இங்க பாருங்க ஆப்ஷன்ஸ் பாருங்க, கூகுள் டிவியோட ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். YouTube, Netflix, Samsung, Hotstar, Google voice assistant எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க. இதை பொறுத்தளவுக்கு ஒரு லட்சத்தாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இன்ச்சுக்கு ஆயிரம் வெறும் ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த அறுபத்தஞ்சு இன்ச்சு நீங்கள் வந்து பார்த்து ஃபீல் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுறது நீங்கள் நினச்சிருக்கலாம், எதுக்குடா சம்மந்தம் இல்லாமல் எல்லா இவ்வளோ சோஃபா போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதாவதுங்க நீங்கள் டிவி வாங்க வரவங்க நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பத்துக்கு பத்து ஷோரூமில் போய் வாங்குறதோட இவ்வளோ பெரிய ஷோரூமில் நாங்கள் home theatre effect, Dolby Atmos எல்லாமே சொல்லியிருக்குமா, எல்லாமே நாங்கள் போட்டு வச்சிருப்போம். நீங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டு அதோட சவுண்ட் அப்படியே ஃபீல் பண்ணி வா பார்த்து வாங்கிட்டு போகலாம். நீங்கள் நிறைய பக்கம் போய் வாங்க போகும்போது சும்மா டிவி இந்த அளவுக்கு மாட்டிருப்பாங்க, அவ்வளோதான் கிளாரிட்டியாக இதுக்கு தானே அவ்வளோதான். ஆனால் எங்ககிட்ட ப்ரீசால் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆனீங்கனாலே அந்த பூச்சி பறக்கிற சவுண்ட் ஆகட்டும், ஃப்ளைட் பறக்கிற சவுண்ட் ஆகட்டும், தண்ணி உழுகிற சவுண்ட் ஆகட்டும், இந்த ரத்தம் அந்த மாதிரி எது ரத்தம் தெறிக்கிறது, குத்துறது, கத்துறது, எந்த மாதிரி சவுண்டாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அப்படியே அக்யூரேட்டாக கேட்டு ஒரு தேட்டர் எஃபெக்ட்ல வாங்கிட்டு போகலாம், த்ரீ டி எஃபெக்ட்ல வாங்கிட்டு போகலாம். அதுக்காக மட்டும்தான் நாங்கள் ப்ரீசால் இவ்வளோ பெரிய செட்டப் பண்ணி வச்சிருக்கோம். இதில் உங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்க, நான் வெப் வாய்ஸ் வந்து என்னால் ஐம்பத்தஞ்சில் எடுக்க முடியாதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுலே கம்மி காஸ்ட்டில் நாற்பத்தி மூணு இன்ச்சில் வெப் வாய்ஸ் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க.
வந்து பார்த்துங்க. சொல்கிற நம்மளே இங்கே பாருங்க, ஒரிஜினல் வெப் வாய்ஸ் நாற்பத்தி மூணு இன்ச்சஸில் யூஹெச்டி எல்லா ஆப்ஷனும் நெட்ஃப்ளிக்ஸ் டால்பி டால்பி சொன்னால் டால்பி எல்ஜி ரிமோட் எல்லாமே வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபாய்க்கு இந்த எல்ஜி இந்த எல்ஜியோட ஒரிஜினல் எல்ஜியோட இந்த டிவி நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இல்லாத ஆப்ஷன்ஸும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஷோரூம் போய் செக் பண்ணி பார்த்துட்டு இல்லைங்க இது என்னங்க நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் சொன்ன ஆப்ஷன்ஸில் எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா இந்த டிவி நீங்கள் கிஃப்டாக வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும், எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குங்க. இதில் இன்னொன்று, நீங்கள் நிறைய பேர் டிவி பார்க்கும்போது இல்லைங்க எனக்கு கப்புள் சேர்ஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக இன்டீரியர் வேணா எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி கப்புள் சேர் வேணா இந்த ஒரு சேர், ரெண்டு சேர், அங்கே ஒரு சேர் இருக்கு பாருங்க, ரெண்டு சேர் தாராளமாக கொடுத்துருவோம். உங்களோட திருப்திக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. டிவி யூனிட் வேணா TV UNIT எடுத்துக்கலாம், இந்த டப் சேர் வேணா டப் சேர் வேணுக்கலாம், இல்லைன்னா அந்த TV UNIT வேணா அந்த TV UNIT எடுத்துக்கலாம். அது உங்களோட ஆஃபர் தான், நீங்கள் என்ன வேணா சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து மட்டும் பாருங்க. எதுக்கு நேரில் வாங்க நேரில் வாங்கன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் டிவி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்க பொருளை நம்ம ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறது வந்து தப்பே கிடையாது. அதுக்காக தான் நேரில் வா நேரில் வான்னு சொல்கிறேங்க. நீங்கள் எங்கிருந்து வேணால் நேரில் வந்து செக் பண்ணிங்க. இவ்வளோ தூரம் பேசுறீங்க, கிளாரிட்டி குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அப்படி நான் சொன்ன குவாலிட்டி இல்லைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க, கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் பண்ணுங்க. வீட்டுக்கு வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு டிவியே நீங்கள் ரிட்டர்ன் பண்ணி விட்டுருங்க.
கண்டிப்பாக ப்ரோ, எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. எனக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க. ஸோ வீடியோட ஃபைனல் காட்டுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது மெயின் அந்த நாற்பத்தி மூணு இன்ச் எவ்வளோ ப்ரோ? பத்தொம்பதாயிரத்தி எடுக்கிற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TV UNIT கண்டிப்பாக தனியாக செஞ்சு என்ன ப்ரைஸ் வரும் ப்ரோ?
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா
இந்த மாதிரி பண்ணும்போது
ப்ரோ. அது நான் சொல்லணும்னு கிடையாது, நீங்க இத்தனை கடையில் வீடியோ போட்டிருப்பீங்க.
ஆமாம்,
மேக்ஸிமம் TV UNIT என்ன பிரைஸ் வரும் நீங்களே சொல்லுங்க.
கண்டிப்பாக ஒரு
அதாவது இன்டீரியர் பண்ணாலும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வேற, நம்ம கோல்ட் கிங் ஃபர்னிச்சர் நம்ம வச்சிருக்கோம் தெரியும், அதுல எடுத்தீங்கனாலும் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் கொடுக்க அது வேற.
ஆமாம்
நம்ம ப்ரீஸா டிவியில் ஃப்ரீயா கொடுக்குறோம், எவ்வளோ கொடுத்துருப்போம் நீங்களே சொல்லுங்க.
கண்டிப்பாக ஒரு பதினாலு ரூபா பன்னெண்டு ரூபா பக்கம் வந்துருக்குமா? கரெக்டுங்களா?
கொடுப்போமா? டிவியில் எவ்வளோ கொடுக்குற?
பத்தொம்பதாயிரம் டிவியோட ஒரிஜினல் ரேட்டாக வச்சுருக்கீங்க.
ஆ அந்த டிவி யூனிட் ஃப்ரீயா. நாங்கள் இவ்வளோ விடுங்க, உங்க வீட்டில் என்ன டிவிங்க ஓடிட்டு இருக்கு நீங்க இப்போ வரைக்கும் சொல்லுங்க.
Preeza TV தான் ஓடிட்டு இருக்குங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. ஆக்சுவலி இவங்க வாரண்டி முடிஞ்சதோ இல்லையோ, டிவி வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு.
இன்ன வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஏதாவது
இப்போ வரைக்கும் எந்த வாரண்டி கொடுக்காம தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதான் விஷயமே கூட. நானே பர்சனலாக வீட்டுக்கு வந்து Preeza TV தான் வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக அதை பற்றி கூட நான் ஒரு வீடியோ போட்டுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவி வாங்குற எல்லாருமே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க, கேட்டு வாங்க. எவ்வளோ நாளைக்கு இந்த ஆஃபர் இருக்க போகுது?
பிரதர்? அதாவது இந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் ஜனவரி மந்த் ஃபுல்லாவே ஜனவரி மந்த் ஃபுல்லாவே அடிச்சு பட்டை கிளப்பிடலாம்.
ஜான் மந்த் ஃபுல்லாகவே பொங்கல் முடிஞ்சும்.
ஃபோன் பண்றீங்க, புக் பண்றீங்க, கொண்டு வரேன், டெலிவரி பண்றேன், கேஷ் வாங்குறேன், அவ்வளோ. அதை விட்டுட்டு இந்த அட்வான்ஸ் போடுங்க டிவி யூனிட்டுக்கு, அதுக்காக நம்ம பேச்சே கிடையாது. கேஷ் ஆன் டெலிவரி மட்டும்தான் நம்ம கிட்ட.
அதே மாதிரி எவ்வளோ நாள் டெலிவரி பண்ணிடலாம் cash delivery?
brother Maximum three days, மூணு நாளுக்குள்ள உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து பட்டை கிளப்பிடலாம்.
அதே மாதிரி டெலிவரி ஓகே. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வாரண்டி கொடுத்துட்ருக்கீங்க? எவ்வளோ ஆஃபர் கொடுக்குறீங்க?
பிரதர் அதாவது நான் மறுபடியும் சொல்லிட்டேன், நீங்க நம்ம வீட்டுக்கே அதை வாங்கியிருக்கீங்க, மூணு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்கேன், one year replacement warranty, two year service warranty. ஒரு வருஷம் டிவி ஸ்பீக்கர் கேட்கலையா, கொண்டாந்து எங்கிட்ட பழைய டிவி கொடுத்துட்டு புது டிவி எடுத்துட்டு போங்க. ரெண்டு வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறேன் நான்.
அவ்வளோதாங்க கான்செப்ட். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா உங்களை கான்டாக்ட் இல்லை ஸ்கோலிங் நம்பரும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிற அட்டில் தி டாட்டா.